உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே இந்த மாதத்திலே நிகழக்கூடிய பெயர்ச்சிகள் என்னென்ன? சூரியனுடைய பெயர்ச்சியும் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் புதன் பெயர்ச்சியும் சுக்கிர பெயர்ச்சியும் நாம் கணக்கிட்டு அதனுடைய பலாபலன்களையும் சேர்த்து இந்த மாத பலாபலன்களோடு கூட்டி சொல்ல இருக்கின்றோம். முதலிலே இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுணுக்கமான கூர்மையான அறிவை பெற்றவர்கள், பிறருக்கு வழிகாட்டை வாழ்க்கையிலே நல்ல காரியங்களை செய்து கொண்டு இருப்பவர், ஜோதிட ஞானம் உள்ளவர்கள், வருகின்ற ஆபத்தையும் இன்பத்தையும் முன்கூட்டியே அறிபவர். இப்படிப்பட்ட மிதுன ராசியை சார்ந்தவர்கள் கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். எந்த நேரத்திலும் அனைவருக்கும் உதவும் இயல்புடைய மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் கற்பனை வளமும் கலை ஆர்வமும் மிக்கவர்கள். இந்த மாதம் விருப்பங்கள் கைகூடும். பயன் தரும் செயல்களில் ஈடுபடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதிலே தைரியம் உண்டாகும். பண வரத்து குறையும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலும் திடீர் பண தேவை ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த வேலையும் செய்யும் முன்பு அதை பற்றி அதிகமாக யோசிப்பார்கள். சிலருக்கு புதிய வேலை கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும்.
பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் பணத்தேவை உண்டாகலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம். பண வரவு இருக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளும் லாபமான காலமாக இது அமையும். பண வரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த செய்தி உங்களை வந்து சேரும். சிலர் மேலிடத்தில் நேரடியான அங்கீகாரத்தை பெறுவார்கள். மாணவர் தொழிற்கல்வி கற்பதிலே ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்திற்கு உதவும். திறமையுடன் காரியங்களை செய்வீர்கள். மிருக சீரிடம் 3 4 பாதங்கள் உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள். வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியிலே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். செலவுகள் ஏற்படும். பயண சுகம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் தேவையான பண உதவி கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலும் எச்சரிக்கை தேவை. புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எதிர்பாராத செலவுகளை உண்டாக்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். எதிர்பாராத பணவரத்தும் இருக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் ஏற்படும். மற்றவர்களுக்காக உதவி செய்வதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? குருவை வணங்கி வர மன கவலைகள் நீங்கும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சந்திராஷ்டம தினங்கள் மே 18, 19. அதிர்ஷ்ட தினங்கள் மே 11, 12. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 1, 4, 7 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நீங்கள் உங்களுடைய பலாபலன்களை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், வருட பலன்கள், தினப்பலன்கள், ராசி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து அன்பர்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். எல்லோரும் நல்லபடியாக இருக்க முருகனை வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.